தேடும் திரவியத்தை கொண்டு வாராய் பெண்ணே.
தேடும் திரவியத்தை கொண்டு வாராய் பெண்ணே.
செல்வனை நான் வாங்கி வாரேன் வெண்மாயிலே பெண்ணே.
செல்வனை நான் வாங்கி வாரேன் வெண்மாயிலே பெண்ணே.
கண்மணி, நீ நமது களஞ்சியத்தை திறந்து கொஞ்சம் திரவியம் கொண்டு வா.
நாதா,
அதை கொண்டு போய் கொடுத்து ஒரு குழந்தையை விலைக்கு வாங்கி கொண்டு வந்து கழுத்தை அறுத்து பரதேசியாருக்கு அமுது படைப்போம் பெண்ணே.
நாதா,
கண்மணி,
தேடும் திரவியத்தை தந்தாலுமே மன்னா.
தேடும் திரவியத்தை தந்தாலுமே மன்னா.
தேடும் திரவியத்தை தந்தாலுமே மன்னா.
தேடும் திரவியத்தை தந்தாலுமே மன்னா.
செல்வனை யார் கொடுப்பார் மன்னவரே துரையே.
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 நாதா,
கண்மணி,
எவ்வளவு பொன்னும் பொருளை அள்ளி கொடுத்தால் யாராவது குழந்தையை விற்பார்களா நாதா?
கண்மணி, அந்த கதையெல்லாம் உனக்கு எதற்கு?
நாதா,
கொஞ்சம் திரவியத்தை கொண்டு வாராய் என்ன?
கொஞ்சம் திரவியத்தை கொண்டு வாராய் என்ன?
கொஞ்சம் திரவியத்தை கொண்டு வாராய் என்ன?
கொஞ்சம் திரவியத்தை கொண்டு வாராய் பெண்ணே.
குழந்தை ஒன்று வாங்கி வாரேன் பெண்மாயிலே பெண்ணே.
குழந்தை ஒன்று வாங்கி வாரேன் பெண்மாயிலே பெண்ணே.
கண்மணி, கொஞ்சம் திரவியம் கொண்டு வா.
நாதா,
அதை கொண்டு போய் கொடுத்து ஒரு குழந்தையை விலைக்கு வாங்கி கொண்டு வருகிறேன் பெண்ணே.
நாதா,
கண்மணி,
ஆறுதாயின் தோட்டத்தில் காயிருக்க மன்னா.
ஆறுதாயின் தோட்டத்தில் காயிருக்க மன்னா.
ஆறுதாயின் தோட்டத்தில் காயிருக்க மன்னா.
ஆறுதாயின் தோட்டத்தில் காயிருக்க மன்னா.
அங்காடி ஏகினால் யார் கொடுப்பார் துரைய?
அங்காடி கேகினால் யார் கொடுப்பார் துரைய?
அங்காடி ஏகினால் யார் கொடுப்பார் துரைய?
அங்காடி கேகினால் யார் கொடுப்பார்?
நாதா,
கண்மணி,
நமது குழந்தை
ஆ
நமது கொல்லையில் காய் இருக்கும் போது அடுத்த கொல்லையில் போய் காய் கேட்டால் யாராவது கொடுப்பார்களா நாதா?
ஆ ஆ ஆ ஆ கொடுக்கத்தான் மாட்டார்கள். அது போல ஆ
அதுபோல நமது குழந்தை சீராளனை அழைத்து வந்து பொறிகறிகள் செய்து
ஆ ஆ ஆ
பொறிகறிகள் செய்து நமது தவசியாவிற்கு அமுதளிப்போம் நாதா.
ஆ ஆ ஆ கண்மணி,
நாதா,
நமது குழந்தை என்ன சாதாரண குழந்தையா? நமக்கும் நம் ராஜாவாகிய காடவர்கோன் மகாராஜாவுக்கும் அநேக நாளாக குழந்தை இல்லாமல் அன்னதான பலனாலும் அருந்தவத்தாலும் பிறந்த குழந்தை அல்லவா? அப்பேற்பட்ட குழந்தை கொண்டு வர தவத்தினால் ஈன்ற பாலன் தன்னை உயிர் வகைக்க,
தவத்தினால் ஈன்ற பாலன் தன்னை உயிர் வரைக்க.
தவத்தினால் ஈன்ற பால தன்னை உயிர் வகைக்க,
தவத்தினால் ஈன்ற பாலன் தன்னை உயிர் வரைக்க.
சம்மதம் எனக்கில்லை பெண்ணாயிலே பெண்ணே, சம்மதமாயன.
சம்மதம் எனக்கில்லை பெண்மாயிலே பெண்ணே.
கண்மணி, நமது பிள்ளையை கொண்டு வந்து கழுத்தை அறுத்து பொறிகரிகள் செய்து தபசியாருக்கு அமுது படைக்க எனக்கு சம்மதம் இல்லை பெண்ணே.
நாதா, நாதா, சமாதா இல்லாவிட்டால் தவசிக்கு
கண்மணி,
சம்மதம் இல்லாவிட்டால் தவசிக்கு எனமுது.
சம்மதம் இல்லாவிட்டால் தவசிக்கு என அமுது.
சம்மதம் இல்லாவிட்டால் தவசிக்கு எனமுது.
சத்தியமா செய்து வந்து மன்னவரே துறைய.
சத்தியமா செய்து வந்து மன்னவரே துரையே.
சத்தியமா செய்து வந்து மன்னவரே துரைய.
சத்தியமா செய்து வந்து மன்னவரே துரையே.
நாதா, அந்த சிவபரதேசிக்கு நீங்கள் கொடுத்த வாக்கியம் பொய்யாய் போய்விடாதா நாதா?
கண்மணி, கண்மணி,
நாதா,
சத்தியம் சொன்னால் என்ன பெற்ற பிள்ளைய கொல்ல.
சத்தியம் செய்தால் என்ன பெற்ற பிள்ளைய கொல்ல.
சத்தியம் சொன்னால் என்ன பெற்ற பிள்ளைய கொல்ல.
சத்தியம் செய்தால் என்ன பெற்ற பிள்ளைய கொல்ல.
தாங்குமோ என் மனது பெண்மாயிலே பெண்ணே.
தாங்குமோ என் மனது பெண்மாயிலே பெண்ணே.
கண்மணி, சத்தியம் செய்து கொடுத்தால் என்ன மோசமாக போய்விடுமா?
நாதா,
நமது பிள்ளையை கொண்டு வந்து கழுத்தை அறுத்து பொறிகரிகள் செய்ய என் மனமானது தாங்குமா பெண்ணே?
நாதா, தாங்காமல் போனானா நீங்கிய தாருமாமெல்லாம்.
கண்மணி,
தாங்காமல் போனவானா நீங்கிய தாருமமெல்லாம்.
தாங்காமல் போனால் வானா நீங்கிய தாருமமெல்லாம்.
தாங்காமல் போனவானா நீங்கிய தாருமமெல்லாம்.
தவறிய போய்விடாதோ மன்னாவரே துரைய.
தவறிய போய்விடாதோ மன்னவரே துரைய.
தவறிய போய்விடாதோ மன்னவரே துரைய.
தவறிய போய்விடாதோ மன்னவரே துரைய.
நாதா, தாங்கள் சத்தியம் செய்தது தவறி போய்விடாதா நாதா?
கண்மணி, கண்மணி,
நாதா,
தவறாத படிக்குத்தான் தரணியில் பிள்ளை வாங்கி,
தவறாத படிக்கிறான் தரணியில் பிள்ளை வாங்கி.
தவறாத படிக்குத்தான் தரணியில் பிள்ளை வாங்கி
தவறாத படிக்கிறான் தரணியில் பிள்ளை வாங்கி.
சமைத்து படைக்கிறோமே பெண்மாயிலே பெண்ணே.
சமைத்து படைக்கிறோமே
கண்மணி, செய்து கொடுத்த சத்தியம் தவறாமல் இருப்பதற்கு வேறொரு குழந்தையை வாங்கி கொண்டு வந்து கழுத்தை அறுத்து தபசியா இருக்கு அமுது படைப்போம் பெண்ணே.
நாதா நாதா
கண்மணி,
படைப்போம் படைப்போம் என்று ஊரை தீர பாருலகத்தில் பிள்ளை.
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 கொடுப்போம்
கொடுப்போம் என்று வீர கூறுவாரோ நாதா.
கொடுப்போம்
நாதா,
கண்மணி.
எவ்வளவு பொன்னும் பொருளை அள்ளி கொடுத்தாலும் தெருவில் வந்து நான் குழந்தை விற்கிறேன் விற்கிறேன் என்று எவராவது கூறுவார்களா நாதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ கண்மணி,
நாதா
குருவா சும்மா கொடுத்தால் தானத்தை அள்ளி,
கூறுவார் சும்மா கொடுத்தால் தானத்தை அள்ளி.
கூறுவார்கள சும்மா கொடுத்தால் தானத்தை அள்ளி,
கூறுவார் சும்மா கொடுத்தால் தானத்தை அள்ளி.
நீ வாகான பாலன் தன்னை வாங்கி வரலாம் பெண்ண.
வாகான பாலன் தன்னை வாங்கி வரலாம் பெண்ணே.
கண்மணி, யாராவது ரோட்டில் போகும்போது என் குழந்தையை தருகிறேன் தருகிறேன் என்று யாராவது விலை கூறுவார்களா?
நாதா
பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்தால் யார் கொடுக்க மாட்டார்கள்? ஏன் இப்படியெல்லாம் பிதற்றுகிறாய் பெண்ணே?
நாதா
கண்மணி,
வாங்கினாலும் பிள்ளை மாதாவும் பிள்ளை கூட.
வாங்கினாலும் என்ன மாதாவோ பிள்ளை கூட.
வாங்கினாலும் பிள்ளை மாதாவும் பிள்ளை கூட.
வாங்கினாலும் என்ன மாதாவோ பிள்ளை கூட.
வருவாளோ கால் பிடிக்க மன்னவரே துறைய.
வருவாளோ கால் பிடிக்க மன்னவரே துறைய.
வருவாளோ கால் பிடிக்க மன்னவரே துறைய.
வருவாளோ கால்
நாதா,
கண்மணி.
நாம பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து குழந்தையை வாங்கி கொண்டு வந்து அந்த பெற்ற தாயானவள் கால் பிடிக்க வருவாரா நாதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கண்மணி,
நாதா,
பிடிக்க தாய் வருவாள் என்று படிக்கும் பாலனை கொல்ல.
பிடிக்கத்தாய் வருவார் என்று படிக்கும் பாலனை கொள்ள.
பிடிக்க தாய் வருவாள் என்று படிக்கும் பாலனை கொல்ல.
பிடிக்கத்தாய் வருவார் என்று படிக்கும் பாலனை கொள்ள.
புத்திய நீ விட்டு பெண்ணாயிலே பெண்ணே.
புத்தியாடி விட்டு வீடு பெண்மாயிலே பெண்ணே.
கண்மணி, கால் பிடிக்க தாய் வருவாளா அல்லது கழுத்தை இருக்க தகப்பன் வருவானா என்று வீண் வாதம் வேண்டாம்.
நாதா,
இந்த புத்தியை விட்டு விடு பெண்ணே.
நாதா,
கண்மணி.
விட்டு அந்த மெய்யன் சீராளன் தன்னை
விட்டு வீடுவாந்த மெய்யன் சீராளன்
விட்டு அந்த மெய்யன் சீராளன் தன்னை
விட்டு வீடுவாந்த மெய்யன் சீராளன்
கெட்டியாக மனதேக்கும் மன்னவரே.
மன்னவரே துறையே.
நாதா,
கண்மணி.
நமது குழந்தை சீராளதேவனை அழைத்துக் கொண்டு வருகிறோம்.
ஆ ஆ ஆ
அந்த சிவபரதேசிக்கு கழுத்தை அறுத்து பொரியடிகள் செய்து அமுது படைப்போம் நாதா.
கழுத்தை ஆ ஆ ஆ கண்மணி,
நாதா,
ஒட்டாரம் காட்டாதடி பெற்ற பிள்ளைய கொல்ல.
கட்டாதடி பெற்ற பிள்ளையை கொல்ல.
உனக்கு புண்ணிய வேண்டாம் பெண்மாயிலே பெண்ணே.
உனக்கு புண்ணியம் வேண்டாம் பெண்மாயிலே பெண்ணே.
கண்மணி,
நாதா,
உனக்கு புண்ணியமாக போகிறது. இந்த புத்தியை விட்டு விடு பெண்ணே.
புண்ணியம் நமக்கு உண்டு பெற்ற பிள்ளைய கொல்ல.
புண்ணியம் நமக்கு உண்டு பிள்ளை காரி சமைத்தான்.
புண்ணியம் நமக்கு உண்டு பிள்ளை காரி சமைத்த
புண்ணியம் நமக்கு உண்டு பிள்ளைக்காரி சமைத்தால்
போய் அழைத்து போய் அழைத்து வாரும் மன்னவரே துரையே.
போய் அழைத்து வரும் மன்னவரே துரையே.
நாதா,
கண்மணி,
நமது குழந்தை சீராளதேவனை போய் அழைத்துக் கொண்டு வாருங்கள் நாதா.
கண்மணி,
நாதா,
நமது குழந்தை சீராளனை கொண்டு வந்து கழுத்தை அறுக்க அடி சம்மதி தானோ அடியே பெண்ணே தையலமானே.
ஹரி சம்மதி.